அக்பர் என்ன பண்ணாராம், ஆஹா இவருக்கு வந்து சுவாமியே பிரத்யக்ஷம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே, அவர்கிட்ட வந்து கேட்டாராம், நீங்க சுவாமியை பார்த்திருக்கீங்களா, அவரை எனக்கு காட்டுங்கள் அப்படின்னு சொன்னாராம். நான் சமயம் வரும்போது காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அக்பர் வந்து அன்னைக்கு வந்து கேட்டிருக்காரு, எனக்கு இன்னைக்கு காட்ட முடியுமான்னு. இன்னைக்கு என்னால முடியாதுன்னு உடனே, அப்ப நீங்க பொய் சொல்றீங்க, உங்களை என்ன பண்ண போறேன், நான் ஜெயிலில் போட போறேன், முடியுமானால் உங்களுடைய ராமனும் ஆஹ் அனுமனும் வந்து உங்களை காப்பாத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், ராமா இந்த அரசன் ரொம்ப நல்லவனா இருக்கான், ஆனா என்னை கோவிச்சுக்கிறான், எனக்கு மட்டும் ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க ஏன் அப்படின்னு சத்தம் போடுறான், என்னால அதை கூட தாங்கிக்க முடியல ராமா, நான் மென்மையான உன்னுடைய நாமத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன், அப்படி இருக்கிற போது எனக்கு இப்படியெல்லாம் சோதனை வரலாமா அப்படின்ன பொழுது ராமருக்கு பொறுக்கலன்னு நான் நினைக்கிறேன். என்ன பண்ணாராம், அப்படி அவரை ஜெயில போட்ட பொழுதுதான் ஹனுமானை அவர் துதிக்கிறார். அங்கதான் அவர் அந்த ஹனுமான் சாலீசா பாடுகிறார். அப்போ அந்த நூறு இதுவும் பண்ணும் பொழுது தன்னை அறியாம அந்த சிறை கதவுகள் திறந்து கொண்டது. அப்ப வெளியில வந்த உடனே, சரி உங்களை நான் ஜெயில போடலை, இனிமே எனக்கு நீங்க எப்படியான காட்டியே ஆகணும், நான் பார்த்தே ஆகணும் அப்படின்ன பொழுது அப்ப அவர் சின்சியரா ராமரை வேண்டிக்கிறார். ராமா, இத்தனை நாள் என்ன சோதனை பண்ணிட்ட, நான் பொறுத்துன்னுட்டேன், ஜெயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன், இப்போ நீ எப்படியானு காட்டணும்னு உடனே எங்க இருந்தோ ஆஞ்சநேயர் கூட்டம், ஆஞ்சநேயர் அப்படின்னாக்கா நிறைய குரங்கு கூட்டம், வானர கூட்டம் அந்த அக்பருடைய நகரத்தை சுத்தி வந்து பயங்கரமா கூட்டம் வந்து அரண்மனையிலலாம் ஏறி பெண்கள்லாம் பயந்து ஓடுறாங்க. தண்ணி பிடிக்கிறதுக்கு கிணத்தங்கரைக்கு போனா அங்கெல்லாம் குரங்கு கூட்டம், எங்க பார்த்தாலும் குரங்கு கூட்டம். அப்ப இவர் பார்த்தார், நான் உன்னை ராமரையும் அனுமரையும் தானே காட்ட சொன்னேன், எதுக்கு இந்த குரங்கு கூட்டம் எல்லாம் அப்படின்ன பொழுது இந்த துளசிதாசர் எவ்வளவு அழகா ஒரு பதில் சொன்னாராம் தெரியுமா? சுவாமி, நீங்கள் நினைப்பது போல் அல்ல, ராமனுடைய படை கடலை விட பெரியது, வானரப்படை, அதுல கொஞ்சோண்டு தான் இப்ப இங்க வந்திருக்கு. நீங்க பார்க்கணும்னு சொன்னா இன்னும் அந்த படை பூரா இங்க வந்து அதுக்கப்புறம் அதோ தூசி தெரியறதே, தூசி கிளம்பிண்டு அதுதான் ராமனுடைய தேரு. இவருக்கு ஒண்ணுமே தெரியல, எங்க பார்த்தாலும் வானர கூட்டமா இருக்கும்போது எங்க தேரு? அவர் சொல்றார், என் அப்பன் ராமனும் அனுமார் எல்லாரும் வந்துன்னு இருக்கா, ஆனா ஒண்ணு, இந்த இவங்களெல்லாம் வந்து அவங்க வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகணும்னே அக்பர் பார்த்தாராம், என்னுடைய மக்கள்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இதெல்லாம் போ சொல்லிடு அப்படின்னாராம். அவர் அதே ராமனை வேண்டினாராம், இந்த வானரங்கள்லாம் எங்க போச்சுன்னு மாயமா மறைஞ்சு போச்சு.